ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கு நாங்கள் எங்கே வந்திருக்கோம்டா பருத்தித்துறையில் உள்ள கொட்டடி மீன் சந்தைக்கு வருகை வந்திருக்கோம். இன்றைக்கு வந்து எக்கச்சக்கமான மீன்கள் வந்து போட்டில் கொண்டு வந்திருக்கிறோம் மக்களே. அடுத்து இந்த இந்த யூடியூப் சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க மக்களே. காணொலிக்குள்ள போவோம் வாங்க. பாருங்க, விள மீன், மஞ்சள் விள மீன் எல்லாம் இருக்கு. இப்போ நாங்கள் கேட்க போகிறோம். ஆமாம்மா, விள மீன் என்ன விலை? விள மீன் கிலோ என்ன விலை? ஓ, தொள்ளாயிரமா? கிலோ தொள்ளாயிரமா? மஞ்சள் விள மீன் அஞ்சூறுவா கிலோ, அஞ்சூறுவா மஞ்சள் விள மீன். இது பால் மோண்டான். அடுத்து உணன் மீன் இருக்குது. பால் மோண்டான் எவ்வளவு அண்ணா? கிலோ எவ்வளவு மீன்? கிலோ முன்னூற்றி ஐம்பது பால் மோண்டான். அடுத்து உணன் மீன் கிலோ இருநூறுவா. பாருங்க மக்களே, உயிர் மீன், உடன் மீன் பாத்தீங்களா? கையோட வந்திருக்கீங்க.
ஆயிரமா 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 துள்ளுமணி ஆயிரம் துள்ளுமணி ஆயிரம் கல்யாணமா
வேற கிலோ ஆயிரத்தி அஞ்சூறு. அட, இந்த மீன்கள் என்ன பேர் என்ன? கிளறு. கிளறு எவ்வளவு?
துள்ளுமணி துள்ளுமணி ஆயிரம் ஆயிரம்
துள்ளு மட்டை எவ்வளவு கிலோ? கிலோ ஆயிரம். துள்ளு மட்டை கிலோ ஆயிரம்.
ஆயிரத்தி அஞ்சூறு ஆயிரத்தி அஞ்சூறு பேக்கர் கொடுக்க கூடாது சட்டம் கூட
மோட்டாங்கிளி இது வந்து கிலோ அஞ்சூறுவா. எண்ணூறுவா, ஆயிரத்தி இருநூறு. பாருங்க சோத்த மீன். என்ன பேர்? என்ன பேர்? கிழவை கிழவை மீன். அடுத்த துள்ளு மண்டை, இது கூடைகளை கொண்டு வந்திருக்கிறேன். துள்ளு மண்டை பாருங்க. இப்ப நாங்க அண்ணாட்ட வந்திருக்கோம். இப்ப அண்ணாட்ட வந்து விளமீன் இருக்குது. விளமீன் எவ்வளவு அண்ணா?
சீலா சீலா
சீலா எவ்வளவு கிலோ?
ரெண்டும் சேர்த்து அப்படியே ஆயிரத்தி இருநூறு ரூபாய்.
இவ்வளவு ரெண்டும் சேர்த்து வந்து இவ்வளவும் வந்து ஆயிரத்தி இருநூறுவாக்கு தர்றார். இந்த இவ்வளவும் எழுநூறுவா கிலோ வந்து எழுநூறுவா விளமீன்.
அது எழுநூறு ரூபாய்.
ஓகே, நாங்க அடுத்தது அம்மாட்ட பார்க்க போறோம். அம்மாட்ட போவோம். அண்ணாண்டைக்கு வியாபாரம் எப்படி போகுது? பரவாயில்ல. இன்றைக்கு நேற்றையான விட இன்றைக்கு விலை குறைவா கூடவா என்ன மாதிரி? இன்றைக்கு விலை குறைவு. உங்களோட துள்ளு மட்டை எவ்வளோ அண்ணா கிலோ? துள்ளு மட்டை கிலோ எழுநூறு. இது என்ன பேர்? மோட்டாங்களே எவ்வளோ அண்ணா? கிலோ அஞ்சூறு ரூபா. இந்த மீன் அஞ்சூறு ரூபா. இது என்ன பேர் அம்மா? ஓ, கோழி. கோழி கோழி மீன் வந்து கிலோ அஞ்சூறு.
கூடைகள் நிறைய விள மீன் வச்சிருக்கிறோம். இப்போ நாங்கள் அண்ணாட்ட வந்திருக்கோம். இன்றைக்கு விள மீன் வந்து எழுநூறுவா.
ஏ ஓடியா ஓடியா.
ஆனா துள்ளு மண்டை எவ்வளோ அண்ணா கிலோ? கிலோ ஆயிரம் துள்ளு மண்டை. இது என்ன மீன் அண்ணா? இது புலாத்தி வந்து கிலோ ஆயிரத்தி இருநூறு ரூபா. அண்ணா கூடைக்குள்ள கொண்டு வந்திருக்கிறேன் நிறைய விள மீன். என்ன பெரிய விள மீன்கள் இன்றைக்கு பாரு. இது மொத்தமாகவும் சில்லறையாகவும் வந்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு நேரியான விட விலை குறைவு மக்களே. எக்கச்சக்கமான வியாபாரிகளும் வந்து வேண்டிக் கொண்டிருக்கிறார். மக்கள் உட்பட எக்கச்சக்கமான வியாபாரிகள். இங்கே இருந்து தான் பருத்தித்துறை பிரதான மீன் சந்தைக்கு மீன் விநியோகம் செய் விநியோகம் செய்யப்படுகின்றது. புதுசா மீன் கொண்டு வந்திருக்கிறோம். பெரிய பெரிய மீன்கள். இப்ப மீனவர்கள் வந்து மீனை வந்து பிரிச்சு பிரிச்சு போட்டு கொண்டிருக்கிறான். புறம்ப ரொம்ப விள மீன் ஒரு பக்கம், துள்ளு மண்டை, மற்றது ஒரு ஒரு மீன்களும் ஒரு ஒரு பக்கமாக போட்டு கொண்டிருக்கிறோம். புறம்ப அண்ணாட வந்திருக்கோம். அண்ணாட வந்து விள மீன் பார்க்க போறோம். விள மீன் என்ன விலை என்ன கிலோ? உங்க கிலோ தொள்ளாயிரம். இது இது என்ன வேற என்ன இந்த மீன்? கிலோ அத்தி வந்து முந்நூறு ரூபா கிலோ. இது வெள்ளையா விள மீன் வந்து எவ்வளவு என்ன? எண்ணூறு ரூபா கிலோ. தெருக்கு அறுநூறு ரூபா. கிலோ வந்து அறுநூறு ரூபா. அடுத்து கழுத்தி கழுத்தி கிலோ அறுநூறு ரூபா. சில்லறை மீன் எவ்வளவு? கிலோ முந்நூறு ரூபா. சில்லறை மீன் வந்து கிலோ வந்து உங்களுக்கு முந்நூறு ரூபாய்க்கு தருவார். பாருங்க, அம்மாட்ட வந்து மக்கள் வந்து மீன்களை வேண்டி கொண்டு செல்லினாம்.
ஆயிரம் ரூபா.
மீன் தொள்ளாயிரம், துள்ளு மண்டை ஆயிரம் ரூபா கிலோ.
ஆயிரம் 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 ஆயிரம்.
ஓ அம்மாட்ட வந்தீங்கன்னா வேண்டலாம். இதுல தான் தொகையா வந்து நொறுக்கினாம். இப்ப பாருங்க மக்களை, விள மீன் எக்கச்சக்கமான விள மீன்கள் இதெல்லாம் நிறுத்தி தான் பிரிவழுது. இப்ப பாருங்க, வியாபாரி மீனவர்கள் வந்து மீன்களை வந்து கொட்டடி கடல்ல வந்து பிடிச்சு கொண்டு கொட்டடி சந்தைக்கு கொண்டு போயினோம். இது உடன் மீன். இங்க வந்தீங்கன்னா உடன் மீன்களை வந்து பெற்றுக்கொள்ளலாம். இங்கே வந்து மீன்களை வந்து வட்டி கொடுத்து கொண்டிருக்கிறோம். புறம்பா வந்து இதுல வட்டி வேண்டலாம் மக்களே. இதுல வந்து நிறைய பேர் வந்து மீன்களை வந்து புறம்பா வட்டி கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
இதெல்லாம் நீங்கள் வெட்டி கொண்டு சென்றீங்கன்னா வீட்டில் வந்து வெட்டுற நேரம் வந்து மிச்சப்படும். இப்போ இவ்வளோ மீன் வெட்டி கொண்டிருக்கார். மற்றது இங்கே வந்து கத்திரிக்கோலில் வந்து செட்டி வெட்டுறது வந்து ஈஸி. கத்தியால் வெட்டுறதை விட இதால் வெட்டி போட்டு பிறகு அப்படியே சுரண்டு வர இனம் மீன் வந்து சிதல வந்து சுரண்டி போட்டு வெட்டி கொடுப்பீங்க. இந்த முறை வந்து நல்ல உங்களுக்கு சுகமான முறை. நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்க மக்களே. இந்த கொட்டடி இந்த கடற்கரையில் தான் பெரிய சுறாக்கள் வந்து பிடிக்கிற வளமையாகவே இந்த இந்த பக்கத்துல இருந்து தான் சுறாக்கள் பெரிய சுறாக்கள் பிடிச்சி ஏற்றுமதி செய்கிறது. இப்போ அண்ணன் வந்து மீன் தெரிஞ்சு கொண்டிருக்கிறேன்.
ஓ அதுக்கு பிறகு
மண்ணா திலாப்பி, இந்த மண்ணா மீனை வச்சு தான் சுறா பிடிக்கிறது.
அந்த கிளாத்தியையும் நேற்று மூஞ்சியையும் ஒரே மாதிரி இருக்கு.
இதையா போட்டு
அது வள்ளி கிளாத்திங்க.
இன்றைக்கு
இன்றைக்கு என்ன விலை போகும்? ஒரு எழுநூறுவா
கிலோ எழுநூறு ரூபா துள்ளு மண்டை. விலை மீன் எவ்வளோ அது கண்ணா இன்றைக்கு போகுது?
இல்லை மீன் ஆயிரம் ரூபா போகுது.
ஆயிரம் ரூபா போகுது.
திருக்கியை காடுவோம் மக்களை.
திருக்க பாருங்க, திருக்க மீன் கொண்டு போறா.
என்ன திருப்பி
இதை பாருங்க மக்களே, தூண்டில் திருக்க தூண்டில்ல வந்து பிடிச்சிருக்கணும். இப்போ அடுத்த போட் வந்து கொண்டிருக்குது மக்களே. மீன் கொண்டு வந்திருக்கணும்.
அரியர்த்தாரு அரியர்த்தாரு கொண்டு போ.
பாருங்க மக்களே, நிறைய பெரிய பெரிய மீன்கள். என்ன பெண்ணாம் பெரிய மீன். இதான் பேர மீன், பெண்ணாம் பெரிய பேர மீன் அண்ணா தூக்கி வச்சிருக்கார். இதான் கடல் பாம்பு மக்களே. இது கடிச்சா உடனே ஆக்களுக்கு உயிரிழப்பு. பாருங்க, பின்னாம் பெரிய மீன்கள் உடனே உடனே கொண்டு வந்திருக்கீங்க நம்ம போட்ல இருந்து கையோட. இப்ப கேணி வந்து கொட்டடி மீன் சந்தைக்கு கொண்டு போக போய் நம்ம மக்களே. திருக்க மாட்டத்து பிள மீன் ரெண்டும் இப்படி இருக்குது போட்டில். கூட பாருங்க சோத்த மீன். இதுல வந்து சங்கு இருக்குது.
உண்மைக்கும் சொல்ல போனா அந்த கொட்டடி மீன் சந்தையில வந்து எக்கச்சக்கமான மீன்கள் வந்து கொட்டி கிடக்குது மக்களே. இங்க வந்தீங்கன்னா உடன் மீன் தரமாக வந்து பெற்றுக்கொள்ளலாம். இங்க இங்க இருந்து தான் வந்து பிற பருத்தித்துறை பிரதான மீன் சந்தை மற்ற ஏனைய இடங்களுக்கு வந்து ஏற்றுமதி செய்யப்படுகின்றது. பாருங்க, கூலர் மூலம் ஏனைய வெளி மாவட்டங்களுக்கு வந்து ஏற்றுமதி செய்யப்படுகின்றது மக்களே. அதோட இங்க வந்து பார்த்தோம்னா முன்னுக்கு வந்து மாம்பழமும் வந்து இன்றைய வெயிட்டு இன்றைக்கு வந்து கொடுத்து கொண்டிருக்கிறார், விற்று கொண்டிருக்கிறார். தேவையாண்டா வெற்றி கொள்ளலாம். பார்க்க போறோம். இது வந்து கிலோ நூறு, இது கிலோ இருநூறு, இது அது நூற்றி ஐம்பது ரூபா கிலோ.
இருநூறு இருநூறு நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பது.
அண்ணாடா வந்தீங்கன்னா மலிவாகவும் தரமான மாம்பழத்தை வந்து பெற்றுக்கொள்ளலாம். கொட்டடியில் உண்மைக்கும் பார்க்க போனால் மீனவர்கள் வந்து சந்தையில் வந்து கொடு கொண்டு வந்து குடிக்கினாம். இதை வந்து ஏனைய இடங்களுக்கு வந்து ஏற்றுமதி செய்யலாம் வந்து நம்மள கூட வந்து வித்து வித்து கொண்டிருக்கிறாம். நீங்கள் வந்து கடற்கரையில் கரையில் வந்து நீங்கன்னா விலை குறைவாக வந்து பெற்றுக்கொள்ளலாம். அதுவும் இப்போ நேரம் பார்த்தோம்னா எட்டு மணி ஏழரை ஏழரை ஏழை முக்காலுக்கு சந்தை கூடிட்டுது மக்களே. இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவுடன் உங்களுடன் சந்திக்கிறேன்.